பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. சரவணா, நீ என் பேச்சை கேட்டு இப்படி உன் வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடுச்சு, அதை எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுட்டு சரவணன் சொல்லிட்டு பாண்டியன் சரவணனோட கையை பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்பா, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா. என் வாழ்க்கை கெட்டு போகணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்களா? ஏதோ என் நேரம் இப்படி நடந்துருச்சு, அதுக்காக உங்க மேல ஏன்பா பழிய தூக்கி போட்டுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சரவணன் பாண்டியன் கிட்ட பேச உடனே செந்தில் வந்து, இங்க பாருங்கண்ணே, உங்களோட வாழ்க்கை இப்படி கேள்விக்குறி ஆனதுக்கு காரணமே இங்க நின்றுட்டு இருக்காரே இவர் தான், இந்த ஆளு தான் காரணம்ன்றாங்க. உடனே கோமதி, ஏய் உன் அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து பேசுடா. எதுக்காக மரியாதை? இந்த ஆளுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது, நாங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த ஆளுக்கு பிடிக்காது. ஆனா சரவணன் அண்ணன் என்ன பாவம் பண்ணுச்சு, என்ன தப்பு பண்ணுச்சு, எந்த ஊரு, அந்த பொண்ணு குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எதுவுமே விசாரிக்காம இப்படி என் அண்ணன் வாழ்க்கை ஒட்டு மொத்தமா கெடுத்திருக்காரே, இது எல்லாத்துக்குமே காரணம் இவர் மட்டும்தான் சொல்லிட்டு பாண்டியனை ப்ளேம் பண்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இடிஞ்சு போய் உட்கார்றாங்க. இப்ப சரவணனோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆனதுக்கான காரணம் பாண்டியங்கிற உண்மையை செந்தில் சொன்னதை கேட்டு பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.